டிசம்பர் மாதம் 23ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். என் கடவுளே, என் அரசரே, உம்மை புகழ்ந்தேத்துவேன். உமது பெயரை என்றும் எப்பொழுதும் போற்றுவேன். நாள்தோறும் உம்மை போற்றுவேன். உமது பெயரை என்றும் எப்பொழுதும் புகழ்வேன். ஆண்டவர் மாண்புமிக்கவர், பெரிதும் போற்றுதலுக்குரியவர். அவரது மாண்பு நம் அறிவுக்கு எட்டாதது. திருப்பாடல் 145 1 முதல் 3 முடிவுள்ள இறைவசனங்கள். திருப்பாடல் ஆசிரோடு இணைந்த அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, உம்மை தாழ்பணிந்து தண்டனிட்டு வணங்கி ஆராதிக்கிறோம். உமது பெயரை புகழ்ந்து பாடுகிறோம், போற்றுகிறோம். அப்பா, நீர் எத்துணை மாண்புமிக்கவர் என்று அறிக்கையிடுகிறோம். உமக்கு நிகரானவர் ஒருவரும் இல்லை. நீர் ஒருவரே மகா பரிசுத்தமுள்ள தெய்வம். எல்லாவற்றையும் ஒரு வார்த்தையினால் படைத்தவர், உண்டாக்கினவர். நீர் கட்டளையிட இந்த உலகத்தில் எல்லாம் பிறந்தது. நீர் கட்டளையிட எல்லாம் இந்த உலகத்தில் உண்டானது. ஆம் ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைக்கு வல்லமை உண்டு. அப்பா, விண்ணையும் மண்ணையும் படைத்து அனைத்தையும் அன்பினால் ஆளுகை செய்து கொண்டிருக்கிற மகா பரிசுத்தமுள்ள தெய்வம் நீர் ஐயா. அப்பா, விண்ணையும் மண்ணையும் படைத்த சர்வ வல்லமையுள்ள தெய்வமாக நீர் இருந்தாலும் கூட உம்முடைய பிள்ளைகள் எங்களுக்காக இறங்கி வந்திருக்கிற உயிருள்ள தெய்வம் நீர், உண்மையுள்ள தெய்வம் நீர். எங்களுக்காக உம்மையே தாழ்த்தி வெறுமையாக்கி ஒரு சிறு குழந்தை வடிவில் அந்த மண்ணுலகத்திற்கு அவதரிக்கிற தெய்வம் நீர். ஆமாண்டவரே, அப்படியாய் உம்முடைய மகா பரிசுத்தமுள்ள பேரன்பை உம்முடைய பிள்ளைகளாகி எங்களுக்கு வெளிப்படுத்தியிருக்கிறீர். நாங்கள் ஒன்றுமில்லாமல் இருந்த பொழுதே, நாங்கள் வலுவின்மையில் இருந்த பொழுதே, நீர் எங்களுக்காக இந்த உலகத்திற்கு வந்து எங்களுக்காக மரித்தீர், மரணத்தை ருசி பார்த்தீர். நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஐயா. இந்த நாளை கொடுத்து இந்த நாள் முழுவதும் கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து எங்களை பராமரித்து எல்லா விதமான தீங்கிற்கும் ஆபத்திற்கும் விபத்திற்கும் எங்களை விலக்கி உம்முடைய குன்றின் மேல் எங்களை நீர் பாதுகாப்பாய் வைத்ததற்காக நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் சென்ற இடமெல்லாம் சந்தித்த மனிதர்கள் எல்லாம் உம்முடைய தூதர்களை எங்களுக்கு காவலாக அனுப்பி எந்த ஒரு ஆபத்தும் எங்களை நேரிடாதபடிக்கு எங்களை சுற்றி சூழ்ந்து நின்று பாதுகாத்தீரே. உம்முடைய தயவுக்கு நன்றி, உம்முடைய இரக்கத்துக்கு நன்றி. எங்களுக்கு முன்பதாகவும் பின்பதாகவும் வலப்புறமும் இடப்புறமும் எங்களை சுற்றிலும் சூழ்ந்து நின்று நெருக்கி எங்களை பாதுகாக்கிறீரே. உமக்கு நன்றி அப்பா. எதிலுமே குறைபடாதபடி நிறைவான பரிசுத்த ஆவியானுடைய அபிஷேகத்தினாலே எங்களை நிரப்பி உம்முடைய திருவுளம் போல் எங்களை நடத்தி செல்கிறீரே. உமக்கு நன்றி அப்பா. சிங்க குட்டிகள் பட்டினி கிடந்தாலும் உம்மை தேடுகிற எங்களுக்கு ஒரு குறைவும் இல்லை என்று சொல்லி எல்லாவற்றிலும் நிறைவாய் எங்களை நடத்தி கொண்டிருக்கிற உம்முடைய தயவுக்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, எங்கள் ஆத்துமாவை திருப்திப்படுத்துகிறீர். எங்கள் ஆத்தும மணவாளராய், எங்கள் ஆத்தும நேசராய் அப்பா, உலகம் தர முடியாத நிம்மதியை, அமைதியை, சமாதானத்தை எங்கள் உள்ளத்திற்கு கொடுத்து அறிவெல்லாம் கடந்த இறை அமைதி எங்கள் உள்ளத்துல தங்கும்படி செய்கிறீரே. உமக்கு நன்றி அப்பா. எல்லா நேரங்களிலும் உம்மிலே அக்களித்து அகமகிழ்ந்து களி கூறக்கூடிய விண்ணக மகிமையினால் எங்களை நிரப்புகிறீரே. உமக்கு நன்றி அப்பா. எங்களுக்கு முன்பதாக சென்று கரடுமுரடான பாதைகளை சமதளமாக்கி கோணலானவைகளை நேராக்கி செப்பு கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்பால்களை முறியடித்து எங்களுக்காக இருளில் மறைத்து வைத்திருக்கிற கருவூலங்களை நீர் கொடுக்கிறபடியினால நாங்கள் உம்மை ஒரு மனதாய் துதிக்கிறோம். ஒரு மனதாய் உம்முடைய பரிசுத்த நாமத்தை உயர்த்தி பாடுகிறோம், ஆராதித்து பாடுகிறோம், நன்றி சொல்லி பாடுகிறோம். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் நன்றி. அவர்கள் பெற்றுக்கொண்டிருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி. நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் எங்கள் திறமைக்கும் எங்கள் தகுதிக்கும் மேலாக நாங்கள் ஆசீர்வதிக்கப்படுகிறதை எண்ணி நினைத்து நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. அப்பா, என் வாழ்நாள் எல்லாம் என் கடவுளை புகழ்ந்து பாடிடுவேன் என்று சொல்லி, என் நெஞ்சே நீ ஆண்டவரை போற்றிடு, நான் உயிரோடு உள்ளளவும் ஆண்டவரை போற்றிடுவேன் என்று சொல்லி அப்பா திருப்பாடல் ஆசிரோடு இணைந்து உம்முடைய பரிசுத்த நாமத்தை உயரிய உன்னத உண்மையுள்ள எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை நாங்கள் உயர்த்தி பாடுகிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காக நன்றி. அவர்கள் பெற்றுக்கொண்டிருக்கிற எல்லா ஆசீர்வாதமும் நன்றி. ஒவ்வொரு நாளும் ஐயா எங்களை பாதுகாத்து எங்களை பராமரித்து எங்கள் பாவங்களை மன்னித்து உமக்கு எதிராகவும் சகோதர அன்புக்கு எதிராகவும் நாங்கள் செய்கிற தவறுகள், எங்களுடைய பலவீனங்கள், எங்கள் குற்றம் குறைகள், எங்களுடைய உடலுக்குரிய ஆவிக்குரிய எல்லா விதமான போராட்டங்களிலும் உம்முடைய வல்லமை நீர் வெளிப்படுத்துவதற்காக நன்றி. என் அருள் உனக்கு போதும், உன் பலவீனத்தில் என் வல்லமை வெளிப்படும் என்று சொல்லி எங்கள் பலவீனமான நேரங்கள்ல, சோர்ந்து போகும் நேரங்கள்ல, கீழே விழுந்து மீண்டும் எழ முடியாதபடிக்கு அப்பா நாங்கள் சோர்ந்து போகும் வேளையில உம்முடைய நீதியின் வலது கரத்தினால் எங்களை நீர் பற்றி பிடிக்கிறபடியினால், நீர் எங்களை தூக்கி நிறுத்துகிறபடியினால் நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். நாங்கள் விழாமல் நின்று கொண்டிருக்கிறோம். நாங்கள் நிலைகுலையாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் ஐயா. நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரித்து நீர் பரிசுத்தர் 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 என்று உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் அப்பா. தாய் கன்னி மரியாளோடும் எல்லா வானத்துதர்கள், புனிதர்கள், காவல் சமணசுகள், மறைசாட்சிகள், வேத சாட்சிகள் யாவரோடும் இணைந்து நீர் பரிசுத்தர் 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 என்று சொல்லி உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். இன்றைய நாளிலும் கூட உம்முடைய வார்த்தையின் வழியாக எங்களோடு கூட பேசுகின்றீர் அப்பா. இன்று நற்செய்தி திருமுழுக்கு யோவானுக்கு பெயர் சூட்டும் சடங்கை நாங்கள் வாசிக்கின்றோம். யோவான் என்ற பெயரின் பொருள் என்ன? அவர் தன் பெயருக்கு ஏற்ப வாழ்ந்தாரா என்று சொல்லி இன்றைய நாள் எங்களை சிந்தித்து பார்க்க அழைப்பு விடுக்கிறீர். கருவுற இயலாதவர் என்று சொல்லப்பட்ட எலிசபெத் அம்மாள் தம் முதிர்ந்த வயதில் ஒரு குழந்தையை பெற்றெடுத்தார். இந்த செய்தி அறிந்து அவருடைய அண்டை வீட்டார், ஆண்டவர் அவருக்கு பெரிதும் இரக்கம் காட்டியிருக்கின்றார் என்று வீட்டிற்கு சென்று அவரோடு சேர்ந்து மகிழ்ந்தனர். பிறகு அந்த குழந்தைக்கு அதன் தந்தையின் பெயர் சூட்டப்படுவதற்கு பதில் யோவான் என சூட்டப்பட்டதைக் கண்டு வியப்படைகின்றனர். யோவான் என்றால் ஆண்டவர் இரக்கம் உள்ளவர், அவர் இரக்கம் காட்டினார் என்பது பொருள் என்று நாங்கள் வாசிக்கின்றோம். யோவான் தன்னுடைய பெற்றோருக்கு முதிர்ந்த வயதில் பிறந்ததால் வானதுதர் சொன்னது போன்று அவருக்கு இப்பெயர் சூட்டப்படுகின்றது. யோவானும் தன்னுடைய பெயருக்கேற்ப இறைவாக்கினர் மலாக்கி நூலிலிருந்து எடுக்கப்பட்ட இன்றைய முதல் வாசகத்தில் சொல்லப்படுவது போல ஆண்டவருக்கான உமக்கான வழியை ஆயத்தம் செய்து மக்களை மனமாற்றத்திற்கு அழைத்து அவர்களுக்கு உம்முடைய அருளையும் இரக்கத்தையும் பெற்றுத் தந்ததை நாங்கள் வாசிக்கின்றோம். இவ்வாறு யோவான் தன்னுடைய பெயருக்கேற்ப வாழ்ந்து இதோ மக்களை உம்மிடம் திருப்பினார். அவர்களுக்கு உம்முடைய அருளையும் உம்முடைய இரக்கத்தையும் பெற்று தந்தார். திருமுழுக்கு வழியாக பெயரை பெற்றிருக்கிற நாங்களும் கூட அப்பா எங்களுடைய பெயருக்கேற்ப வாழ்ந்து மக்களுக்கு உம்முடைய அருளை பெற்று தருகிறோமா என்று சிந்தித்து பார்க்க இன்றைய நாள் எங்களை அழைப்பு விடுக்கிறீர். பெயர் என்பது ஒருவருடைய அடையாளம். ஆமாண்டவரே, லாசர் பெயரோடு இருப்பதையும் செல்வந்தர் பெயரின்றி இருப்பதையும் அப்பா இதோ இந்த பின்னணியில் வைத்து நாங்கள் சிந்தித்து பார்க்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். யோவான் உம்முடைய பார்வையில் அப்பா கைவன்மை பெற்றவராய் மக்களை உம்மிடம் கொண்டு வந்தார். நாமும் கூட அப்படியே அப்பா உம்மை பற்றி அறியாத மக்களை உம்மிடம் கொண்டு வருகிறோமா என்று சிந்தித்து பார்க்க அழைக்கப்படுகிறோம். உங்கள் ஒளி மனிதர் முன் ஒளிர்க, அப்பொழுது அவர்கள் உங்கள் நற்செயல்களைக் கண்டு உங்களை விண்ணக தந்தை போற்றி புகழ்வார்கள் என்று மத்தேயு 5:14 நாங்கள் வாசிக்கிறது போல எங்கள் ஒவ்வொருடைய செயலும் எங்கள் ஒவ்வொருடைய நடத்தையும் அப்பா நாங்கள் கையிட்டு செய்கிற எல்களிலும் உம்முடைய மகத்துவம் உம்முடைய மாட்சியும் வெளிப்படுது, உங்க வல்லமை வெளிப்படுது. அப்பா எங்களுக்குள் இருக்கிறவர் நீர் பெரியவர் என்ற உண்மையை இந்த உலகம் கண்டுகொள்ளும். நாங்கள் ஆராதிக்கிற தெய்வம், நாங்கள் வணங்குகிற தெய்வம் ஜீவனுள்ள தெய்வம் என்பதை இந்த உலக மனிதர்கள் கண்டுகொள்வார்கள். கட்டப்பட்டிருக்கிற இருதயங்கள் கட்டவிழ்க்கப்படும், அடைக்கப்பட்டிருக்கிற காதுகள் உம்மை காண முடியாதபடிக்கு உம்முடைய குரலை கேட்க முடியாதபடிக்கு கட்ட வைத்திருக்கிற அப்பா இந்த உலகத்தாருடைய கண்கள் ஓ அப்பா புதிய ஆற்றலாலும் வெலனாலும் நிரப்பப்பட்டு உம்மை சொந்த இரட்சகராக மீட்பராக அவர்கள் அறிந்து கொள்வார்கள். ஆமாண்டவரே, இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் அப்படியாய் உமக்கு உகந்த கருவிகளாய் நீர் மாற்றுவீராக. உமக்காக எழும்பி பிரகாசிக்கிற ஜனமாய் நீர் எங்களை எழும்பி பிரகாசிக்க பண்ணுவீராக. ஒவ்வொரு நாளும் உம்மையே நாடி தேடி ஓடி வந்திருக்கிற இந்த சிறுமந்தை உடைய பரலோகத்தினுடைய ஆசீர்வாதத்தால் நிரப்பப்படும்படிக்கு தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இருதயத்தில் இருக்கிற எல்லா பலவீனங்கள், சோர்வின் ஆவிகள், கவலையின் ஆவிகள், துக்கத்தின் ஆவிகள், ஏமாற்றத்தின் ஆவிகள் அப்ப ஒவ்வொரு நாளும் குடும்பத்துல பிரச்சனைகளையும் பிளவுகளையும் கொண்டு வந்து சமாதானத்தை குலைக்கின்ற, சமாதான குறைபாடுகளை கொண்டு வருகின்ற, வறுமையை கொண்டு வருகின்ற, வியாதியை கொண்டு வருகின்ற, சமாதான குறைபாட்டை கொண்டு வருகின்ற, கணவன் மனைவிக்கிடையே, பெற்றோர் பிள்ளைகளுக்கிடையே உறவுல விரிசல்களையும் அப்பா உறவுல பிளவுகளையும் கொண்டு வந்து ஒருவரை ஒருவர் அன்பு செய்ய முடியாதபடி, ஒருவரை ஒருவர் நேசிக்க முடியாதபடி, ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து மன்னிக்க முடியாதபடி அப்பா அடைக்கப்பட்டிருக்கிற எல்லா விதமான பாவக்கட்டுகள், சாபக்கட்டுகள், மரணக்கட்டுகள் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலிருந்து வேறறுக்கப்படும்படி உம்முடைய பரிசுத்த இரத்த கோட்டைக்குள்ள, வார்த்தையின் வல்லமைக்குள்ள, தூய ஆவியானுடைய அக்கினி கோட்டைக்குள்ள மூடி முத்திரையிடுகிறோம் ஐயா. எங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில, எங்கள் அழைப்புல, எங்கள் குடும்ப வாழ்க்கையில அப்பா உம்முடைய பிள்ளைகள் சந்திக்கின்ற எல்லா விதமான போராட்டங்களையும் நீர் அறிவீர் ஐயா. உம்முடைய இரக்கம், உம்முடைய காருண்யம், உம்முடைய பரிசுத்த பேரன்பு ஒவ்வொரு பிள்ளைகள் மீதும் தங்குவதாக. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற பல்வேறு ஏக்கங்களோடு, எதிர்பார்ப்புகளோடு, கனவுகளோடு அப்பா உம்முடைய சன்னிதானத்துல வந்து இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய தேவைகளையும் எப்படியாய் நீ சந்தித்து தர வேண்டும்படி ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. வாழ்க்கையின் பல்வேறு சூழ்நிலைகள்ல பெற்றோரால கைவிடப்பட்டு, உறவுகளால கைவிடப்பட்டு, சமுதாயத்தினால கைவிடப்பட்டு அப்பா தஞ்சம் தேடி இந்த உலகத்துல அலைந்து திரிந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்கும் உம்முடைய அடைக்கலம் கிடைக்கப்படுவதாக, உம்முடைய பரிசுத்தமுள்ள அன்பு அவர்களை தொடுவதாக.
உடைய கல்வாரி பரிசுத்த ரத்தம் அவர்களை சுத்திகரிப்பதாக. எல்லா விதமான உலகத்திற்குரிய தேவைகளையும் மண்ணகத்திற்குரிய தேவைகளையும் அப்பா நீர் அவர்களுக்கு பெற்றுத்தரும்படி அவர்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் இந்த ஜெபத்திலே இணைந்து என் குடும்பத்திற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், சகோதரனுடைய வளர்ச்சிக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், குடும்பத்துல வேலை வாய்ப்பு கிடைக்க, திருமண வாழ்க்கைக்காக, ஒரு பிள்ளை பாக்கியம் கிடைக்கும்படி ஜெபித்துக் கொள்ளுங்கள் என்று பல்வேறு ஜெப விண்ணப்பங்களை எங்களிடம் வைத்திருக்கிற ஒரு ஒரு மகன் மகள் மீது உம்முடைய கல்வாரி பரிசுத்த அன்பு ஊற்றப்படுவதாக. அப்பா உம்முடைய அன்பு உம்முடைய பிரசன்னம் ஒவ்வொருடைய இருதயத்தை நிரப்புவதாக. எல்லா தடைகளையும் நிர்மூலமாக்கி அடைக்கப்பட்டிருக்கிற ஆசீர்வாதத்தினுடைய கதவுகளை திறந்து கொடுத்து எப்பொழுதும் இந்த பிள்ளைகள் உமக்காய் எழும்பி பிரகாசிக்கத்தக்கதான ஒரு பரலோக வல்லமை அவர்கள் பெற்றுக்கொள்வார்களாக விசுவசிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா நம்பின பிள்ளைகளை ஒரு நாளும் நீர் கைவிடாத தகப்பன் ஐயா. உம்மை நோக்கி வருகிற பிள்ளைகளை நீர் ஒரு நாளும் ஒருபோதும் தள்ளுவதில்லை, வெட்கத்திற்கு உள்ளாக்குவதில்லை. எங்களை எழும்பி பிரகாசிக்க பண்ணுகிறீர். இம்மட்டுமாய் வழி நடத்தின எபினேசர் இனியும் எங்களையும் எங்கள் குடும்பத்தாரையும் எங்களை சார்ந்தவர்களையும் அப்பா நீர் ஆசீர்வதிப்பீர் என்று சொல்லி நம்புகிறோம் ஆண்டவரே. அப்படியாக இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை நாங்கள் உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றல் புதிய பலன் பெற்று தொடர்ந்து நாங்கள் உமோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதி கன மகிமை ஆராதனைகளை வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரம் உள்ள ஜீவனுள்ள நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.